நீங்க வந்து பத்து பேருக்கு வந்து இந்த தொகுதியில நல்லா வேலை செய்யறாங்க தமிழகம் முழுவதும். Not only நீங்க வந்து சென்னை மட்டும் இல்லை, நான் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளை எடுத்துக்கோங்க. அதுல இப்போ இது வந்து முதல் நிகழ்ச்சி கிடையாது, இது மாதிரி கேன்சல் ஆனது, அவங்களுக்கு போக முடியாம தவி தவிச்சது. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசம்பர் மாசம் நினைக்கிறேன், ஒரு இருநூத்தம்பது வீரர்கள் வீராங்கனைகள் என்ன ஆச்சுன்னா, இன்டர்நேஷ்னல்ல போயிட்டு நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரெப்ரசென்ட் பண்றோம்னா இது என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்தந்த மாநிலத்துல உள்ள விளையாட்டு சம்மேளனம் தான் பொறுப்பேற்க வேண்டும்.
அடுத்ததாக அஇஅதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. என் மகனுக்கு நான் சீட் கேட்பதனாலேயே வாரிசு அரசியல் என்று அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்று அஇஅதிமுக வந்து விருப்ப மனு தாக்கல் செய்ய நாளாக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை தாக்கல் செய்யறாங்க. அப்போ அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இந்த வார்த்தையை சொல்றாரு. வாரிசு அரசியல்னாலே வாரிசு அரசியல் என்று தவிர்க்க முடியாத ஒன்றாக போய்விட்டது. இதை பற்றி தங்கள் பார்வை சார்?
சி வாரிசு அரசியல வந்து யாருமே வந்து தவறுன்னு சொல்ல வரல. இப்ப ஐயா சொன்னது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அது மாதிரி வந்து என் மகனுக்கு நான் வந்து எம்பி சீட் கேட்கறதுனாலே இது வாரிசு அரசியல்னு சொல்றீங்க அப்படின்றாரு. நான் என்ன கேட்கறேன்னா, அது மாதிரி மற்ற தொண்டர்களுக்கு நீங்க எவ்வளவு பேருக்கு நீங்க வந்து பொதுச் செயலாளர்கிட்ட வந்து இவர்களுக்கு சீட் கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. நீங்க வந்து பத்து பேருக்கு வந்து இந்த தொகுதியில நல்லா வேலை செய்யறாங்க தமிழகம் முழுவதும். Not only நீங்க வந்து சென்னை மட்டும் இல்லை, நான் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளை எடுத்துக்கோங்க. அதுல யாரெல்லாம் களத்துல வந்து நல்லா வேலை செஞ்சிருக்கிறாங்க, யாருனால வந்து மக்கள் நல பணிகள் நிறைய பண்ணப்பட்டு இருக்கிறதோ அவர்கள் வந்து ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. அதுல வந்து என்னுடைய மகனும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து வாரிசு அரசியல் இல்லைன்னு ஒத்துப்பேன். ஆனா வந்து கேட்கறதே ஒருத்தருக்கு, ஏன்னா நம்ம வந்து மீடியாக்கள் வர தரவுகளை வச்சு தானே பேச முடியும். அப்படி இருக்கும்போது என் மகனுக்கு மட்டும் நான் கேட்கறதுனால இது வாரிசு அரசியல் நீங்க சொல்லாதீங்கன்னு சொன்னா, பட் அப்படிதான் மக்கள் புரிந்து கொள்வார். மக்களை பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல் தவறுன்னு சொல்லலைங்க. ஆனா அவருக்கு மட்டுமே நீங்க வந்து சீட்டை பரிந்துரைக்க பரிந்துரைக்கும் போதுதான் தவறுன்னு சொல்றாங்க. ஓ பாஜகலையும் கூட பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் மகன், அதாவது தந்தை வந்து எம்பியா இருப்பாங்க, மகனோ மகளோ எம்பியா வருவாங்க, அதெல்லாம் இருக்கும். ஆனா வந்து equal opportunity for all the people கொடுக்கணுன்றது தான் வந்து ஒரு இது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தார், அடுத்தது ஸ்டாலின், இப்போ அடுத்தது வந்து உதயநிதி அவர்களும் வந்துட்டு இருக்காரு. இப்போ அடுத்த முதல துணை முதலமைச்சராக கூட ஆயிடுவாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த சுற்றுப்பயணம் போவதுக்கு முன்னாடி. ஓகே, இப்போ அதை வந்து கொஞ்சம் சாஃபன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் அடுத்த முதலமைச்சர் அந்த ரேஸ்லாம் அவர் இருக்கார். ஏன்னா அவர் கொடுக்கின்ற மரியாதைகள்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. விழா அரசு விழாக்கள்ல பார்த்தீங்கன்னா எல்லா மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து பின்னாடி தான் நிற்கிறாங்க. முதலமைச்சர் தான் இது உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் வந்து முன்னிருந்து எல்லா ஃபங்க்ஷனையும் வந்து துவக்கி வைக்கிறார். அவர் எவ்வளோ சீனியர் மினிஸ்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவர் இவர் சேகர் பாபுலாம் அவரோட வயதுல மூத்தவர், நல்ல அர அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். அவர்லாம் பின்னாடி நிற்கிறார். தயாநிதி மாறன்லாம் பின்னாடி நிற்கிறார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இவர் தான் வந்து முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கிறார். அப்படின்ற போது அந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது நெக்ஸ்ட் வந்து எந்த எதை நோக்கி வந்து தமிழக அரசியல் போய் கொண்டிருக்கிறதுன்றது. இதுதான் வந்து வாரிசு அரசியலுக்கு உண்டான ஒரு இதுன்னு பார்க்குறோம் நம்ம. இப்போ வாரிசு அரசியல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க, ஒரு டேட்டா வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணாங்க. அகில இந்திய அளவுல கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வந்து ஒரு எம்பிக்களுக்கான ஒரு இது நடக்கும், தேர்தல் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஐந்து சதவிகிதம் வெற்றி பெற்ற வேட்பாளர்களை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவிகிதம் வந்து அவர்கள் வந்து வாரிசு அரசியல் இருக்கிறவங்கள மாதிரி தான் தெரியுது. அதாவது அவங்களோட தந்தையாரோ தாயாரோ எம்பியாவா இருப்பாங்க, இல்லை எம்எல்ஏவா இருப்பாங்க, அப்படிதான் இருக்கு. ஆனா மனுக்கள் தாக்கல் செய்யும் போது, வேட்பாளர்கள் மனுக்கள் தாக்கல் செய்யும் போது பதினாறு சதவீதத்திலிருந்து பதினேழு சதவீதம் தான் இருக்கு. அவர் வெற்றி பெற்று வரும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எஸ் இவங்களுக்கு வந்து ட்ராக் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்ற மாதிரி வாக்களிக்கிறாங்க. ஆனா இதை நம்ம எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா, நீங்க வந்து வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் போதே வந்து வாரிசு அரசியல் இல்லாம நீங்க ப்ரையாரிட்டி கொடுங்க. அதாவது வந்து யாரெல்லாம் நல்லா வேலை பார்த்துருக்குறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. அதே மாதிரி இந்த வாரிசு அவருடைய மகனோ மகளோ இல்லை வந்து கணவனோ ஹஸ்பண்டோ கணவரோ யாராவது அது மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்கன்னா அவர்களையும் சேர்த்து அந்த பொதுக்குழுல கொடுங்க. அந்த பொதுக்குழுல அவங்க முடிவு பண்ணட்டும். அதுக்கப்புறம் வந்து அவர்கள் வந்தார்கள் என்றால் அவர்களோட தனித்திறமையால வந்தார்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா தமிழகத்துல வளர்ந்து வந்த எல்லா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியல் இப்படிதான் பார்க்கப்படுகிறது. அதுதான் வந்து என்னோட கருத்துங்க.
ஆஹ் சார், பொதுவாகவே இங்க விளையாட்டுத்துறை ஆணையம், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, அந்த துறையின் கீழே வந்து ஸ்டேட் லெவல்ல பண்ண பசங்க வந்து நம்மள வந்து அடுத்த, அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க வந்து ஸ்டேட் லெவல்ல போறதுக்கு உண்டான ஒரு நிலைமை வந்து தடுக்க, அதாவது ஆஹ் கொரோனா காலகட்டங்கள்னால அது சரியா அடுத்த ஸ்டெப் கொண்டு போகலன்னு ஒரு வாட்டி தவிர்க்கப்பட்டது. நம்ம பார்த்திருக்கோம் முன்னாடியே நம்ம ரெக்கார்ட்ல. ஆஹ் இப்போ வந்து iran ல வந்து ஒரு ஃபெடரேஷன் கோப்பை நடந்தது சார். அதற்கு வந்து தமிழகத்தை சேர்ந்த பவித்ரா என்ற மாணவியால அதுல பங்கு பெற முடியல. ரொம்ப விசித்திரமா பாத்தீங்கன்னா என்னன்னா, அவங்க பிராக்டிஸ் பண்ண அந்த போல் வால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய உயரம் வந்து நான்கு மீட்டர் இருந்தது. ஆனா இவங்க பயணப்படுற அந்த விமானத்தினுடைய அதுல அனுமதிக்கப்பட்ட உயரம் வந்து வெறும் மூன்று மீட்டர் தான். அந்த ஒரு மீட்டர் இடைவெளிங்கிறதுனால அந்த கார்கோலையும் போட முடியல. ஏன்னா iran ல வந்து சனி ஞாயிறு லீவு, திங்கக்கிழமை அது போய் சேர்றதுக்குள்ள இவங்களுடைய போட்டி முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அங்க பின்தங்கி இருக்காங்க. ஆஹ் இது எதை காட்டுகிறது? இந்த ஒரு சம்பவம் வந்து மக்கள் வந்து இதை எப்படி சார் பார்ப்பாங்க? ஒரு ஒரு மீட்டருங்கிறதுனால ஒரு பொண்ணு வந்து ஒரு iran ல நடக்கிற ஃபெடரேஷன் கோப்பையில பங்கு பெற முடியல.
அந்த ஒரு மீட்டர் நம்ம பார்க்கக்கூடாது, அதற்குண்டான ஏற்பாடுகள் எப்படி நடந்திருக்கணும். அதாவது வந்து இது வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கின்ற ஒரு விளையாட்டு போட்டி, அதாவது சர்வதேச விளையாட்டு போட்டி. அதற்கு வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வந்து ஒரு ஃபெடரேஷன் இருக்கும், அதற்குண்டான அமைப்பு இருக்கும். அந்த அமைப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த வருஷம் எந்த வீராங்கனை அவர் எந்த வீரர்கள் அந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அவர்கள் இன்னைக்கு தேதியில வந்து உடற்தகுதி எப்படி இருக்கிறாங்க, விளையாட்டில் தகுதி எப்படி இருக்கிறாங்க, அவங்க வந்து எப்படி என்ன கேப் இருக்கு அந்த போட்டியில பங்கு பெறுவதற்கு. உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வரணும் அப்படின்னா நீங்க வந்து இன்னைக்கு அறுபதுல இருக்கீங்களா எழுபது இருக்கீங்களா, அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு தான் அந்த ஒரு வருடங்கள் வந்து உங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சி அளிக்கப்படுறாங்க கொடுக்குறவங்க வந்து வெறும் பயிற்சி மட்டும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த உபகரணங்கள்லாம் வந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்கா, இல்லைன்னா அதை வந்து ஒரு தொண்டு நிறுவனங்களோட டைஅப் பண்ணி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். ஸோ அவங்க எப்படி ட்ராவல் பண்ண போறாங்க, அந்த ட்ராவல் அட்டவணையெல்லாம் கரெக்டாக போடணும். இப்போ இது வந்து முதல் நிகழ்ச்சி கிடையாது இது மாதிரி கேன்சல் ஆனது, அவங்களுக்கு போக முடியாமல் தவி தவிச்சது. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு டிசம்பர் மாதம் நினைக்கிறேன், ஒரு இருநூத்தம்பது வீரர்கள் வீராங்கனைகள் என்ன ஆச்சுன்னா நம்ம டெல்லியில போயிட்டு ஒரு நேஷனல் காம்படிஷன்ல கலந்துக்க முடியாம ஆச்சு, சரிங்களா? அதற்குண்டான இன்விடேஷன் வந்து எப்போ வந்ததுன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தது. அகில உலக அகில இந்திய லெவலில் நடக்கிற அந்த காம்படிஷன்ல அந்த சம்மேளனம் என்ன பண்ணாங்கன்னா எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு இன்வைட் அனுப்பிச்சாங்க. இது மாதிரி ஜனவரி நடக்க போகுது, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்க போகிறது சொல்லிட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அனுப்பிச்சாங்க. அப்போ அவங்க ஜூன் ஜூலை மாசத்துல ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் கொடுத்துருக்கணும். அது யாருமே விட்டுட்டாங்க, எல்லாருமே விட்டுட்டாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் கூட சொல்லும் போது உதயநிதி ஐயா அவர் சொல்லும் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து we are missed in the exchange of communication அப்படின்றாரு. அதாவது அங்கேருந்து வந்த தகவல் பரிமாற்றத்தை வந்து எங்களுக்கு வந்து தவறு நேர்ப நேர்ந்துடுச்சு அப்படின்றாங்க. அது வந்து நீங்க தகவல் தகவல் பரிமாற்றத்துல வந்து ஒரு தவறு நடந்துடுச்சுன்னா அந்த தவறு மீண்டும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு கம்பெனில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தவறு நடந்ததுன்னா தவறு நடப்பது இயற்கை, ஆனா அந்த மீன் தவறு மீண்டும் நடக்காம இருப்பதற்கு என்னென்ன கவுண்டர் மெஷர் எடுக்கணும், என்னென்ன நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத வந்து ஒவ்வொருத்தரா வந்து ஐடென்டிஃபை பண்ணி நீங்க இதை பண்ணுங்க, நீங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி அது மாதிரி ஏன்னா அவர் அவரே சொல்லியிருந்தார், அவர் அதுக்கு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ண போறோம், அதுக்கு ஒரு ரிப்போர்ட் வரும்னாங்க. அந்த ரிப்போர்ட் அழகா வந்திருந்ததுன்னா அதுல என்னெல்லாம் வந்து கேப் இருந்ததோ அதை கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா, இது வந்து நீங்க சொன்னது ஒரு வீராங்கனை இல்லை, ஆக்சுவலா ரெண்டு வீராங்கனை, ரெண்டு வீராங்கனைகள் வந்து அவங்க வந்து அதுவும் இது இன்டர்நேஷனல் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல
ஆமா சார். சார் அதுல ஒரு வீராங்கனை வந்து தான் பிராக்டிஸ் பண்ண அந்த போல் வால்ட்டை இங்கேயே வச்சு அவங்க மட்டும் போய் அங்க புதுசா வாங்கி ஐந்தாம் இடம் பிடிச்சிருக்காங்க சார் iran ல. அவங்க இந்தியா சார்பாக பங்கு பெற்று பரணிக்கா அவங்க பேரு.
கண்டிப்பா பரணிக்கா பரணிக்கா ரெண்டு பேர் சொல்லி, அதான் ரெண்டு பேர் பரணிக்கா அண்ட் பவித்ரா ரெண்டு பேரும் போக முடியலனாங்க. அப்புறம் நீங்க என்ன சொன்ன பரணிக்கா அங்க போயிட்டு இது பண்ண பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த நான்கு மீட்டர் அந்த உயரத்துக்கு அந்த கம்பு இருக்கு அப்படின்னா அதற்கு என்னென்ன பண்ணணும் நம்ம, அதற்குண்டான கார்கோவை வந்து முன்கூட்டியே, ஏன்னா அந்த கார்கோல வந்து உங்களுக்கு இடம் கிடைக்கிறதுன்றது வந்து கஷ்டம். முன்னாடியே நீங்க வந்து பிளேஸை வந்து பிளாக் பண்ணணும். இது நாட் நம்ம வந்து பயணிகள் சீட் வாங்குற மாதிரி ஓவர் the counter நீங்க போய் வாங்க முடியாது. ஏன்னா வந்து எந்த கார் ஒரு இது தகவல் சொல்றேன் பாருங்களேன், ஒரு கார்கோல ஒரு மெட்டீரியல் போகிறது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோல்ட் ஸ்டோரேஜில் வைப்பாங்க.
எந்த பொருட்கள் போனாலும் சரி, கார்கோக்குள்ள போறது அப்படின்னா அது வந்து இந்த வேர் ஹவுஸ்ல போயிட்டு, கார்கோ வேர் ஹவுஸ்ல போயிட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே வந்து அந்த பொருட்கள் பாதுகாக்கப்படும். ஸோ அதுல என்னென்ன இருக்கு, ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியாது, வெடிபொருட்கள் இருக்கலாம், நான் நாட்டுக்கு வந்து ஒரு சதி வேலையில ஈடுபடுறவங்க கூட அதுல வந்து ஏதாவது ஒன்று வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து அதெல்லாம் வந்து ஒரு ஃபுல்லா வந்து ஆராய்ஞ்சிட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ளைட்ல ஏற்ற முடியும். இந்த பவித்ரான்ற வீராங்கனை பாவம் துரதிருஷ்டவசமானது தான் இது. அவங்களுக்கு வந்து அன்னைக்கு கார்கோல வந்து எனக்கு தெரிஞ்சு இடம் கிடைச்சிருந்தா கூட, கார்கோ உங்களுக்கு பெருசா இருந்திருந்தா கூட போயிருக்குமான்றது டவுட். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த வெயிட்டிங் பீரியட் இருக்கு. இவங்க வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில போய் மாட்டிருக்காங்க அவங்க. ஸோ சனிக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமைலாம் கார்கோ அன்னைக்கு ஆப்ரேட் ஆகலை. அதுக்கப்புறம் திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த விளையாட்டு போட்டி அங்கே நடந்திருக்குது. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் போயிருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால இதுக்கு வந்து நல்ல திட்டமிடல் வேண்டும். இன்டர்நேஷ்னல்ல போயிட்டு நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரெப்ரசென்ட் பண்றோம்னா இது என்ன சொல்றாங்கன்னா, அந்த அந்தந்த மாநிலத்துல உள்ள விளையாட்டு சம்மேளனம் தான் பொறுப்பேற்க வேண்டும். அவங்களுக்கு தெரியும், கேலண்டர் தெரியும், என்னென்ன மாதத்துல எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கண்ட்ரீஸ்ல என்னென்ன போட்டிகள் நடக்க போகிறது. அதற்கு தானே நம்ம வந்து இங்க சம்மேளனம் இருக்கிறது, அதுல தானே கமிட்டி மெம்பர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து இந்த வீராங்கனைகளையோ வீரர்களையோ தயார்படுத்தி விட்டு முதல்ல பயிற்சிக்கு தயார்படுத்தணும். அதுக்கப்புறமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி அவங்க போக போறாங்க அதெல்லாம் தயார்படுத்திட்டு அது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இரண்டு வீராங்கனைகளையும் இன்னைக்கு வந்து வெற்றி பதக்கங்களை கொண்டு வந்திருப்பாங்க. அதுல வந்து இப்போ ஒன்று நடவு விட்டுட்டோன்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்திமா.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அது வந்து தமிழக பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வேவஸ் விவசாய வேளாண் பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வாரிசு அரசியலாக இருக்கட்டும், அதை தாண்டி விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இன்னும் எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டால் ஆஹ் பவித்ரா போன்றோரின் எதிர்காலம் இன்னுமே கொஞ்சம் ஒளிமயமானதாக இருக்கும், பவித்ரா போன்ற நிலைமை இனி வரும் வீராங்கனைகளுக்கு ஏற்படாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க சார். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
Thank you sir. Thank you.